ரொம்ப நன்றிங்க ஐயரே. நான் கூட வந்துட்டு நேற்று வீட்டில் தான் பொண்ணு பார்க்கறதா இருந்துச்சு. திடீர்னு இங்கே மாத்திரலான்னு சொன்னோனையும் என்ன பண்றது எது பண்றதோ எனக்கு தெரியவே இல்லை. உங்ககிட்ட அண்ணன் சொன்னாரு, நல்லா நீட்டா பண்ணியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
Rupees 110 received on PhonePe.
நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொல்லி நம்ம அதை செய்யாம இருப்போங்களா? அதுவும் இல்லாம நீங்க எவ்வளவு பெரிய ஆள் இந்த சமூகத்துல, உங்களுக்காக இது செய்யாம இருப்பாங்களா? சொன்ன உடனே நேற்று ராத்திரியோட ராத்திரியா பசங்களையெல்லாம் கூப்பிட்டு பூ அலங்காரம் பண்ண சொல்லி எல்லாமே தடபட தடபடன்னு பண்ணியாச்சுங்க.
சரிங்க ஐயரே, அதே மாதிரி நிச்சயத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுத்துருங்க.
தலைவரே, நீங்க நம்ம ஊர்ல வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்க இதை பண்ணாம இருப்போங்களா? அதெல்லாம் நீங்க கவலையே படாதீங்க, எல்லாம் சரி சிறப்பமா பண்ணிடுவோம். என்னங்க அழகு நான் சொல்றது? ஆமாங்க, நம்ம பையனுக்குமே நீங்க தானே நிச்சயம் உங்க தலைமையில தானே பண்ணணும். கேட்டுக்கங்க, அதெல்லாம் நீங்க கவலையே பட வேண்டாங்க. ஏதாவது கூட குறைச்சல் இருந்தாலும் சொல்லுங்க, உடனே பயலுகளை கூட்டிட்டு வரேன். டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சிடலாம்.
இருக்கட்டுங்க இருக்கட்டும்.
சரிங்க தலைவரே, நான் நிச்சயதாம்பலத்துக்கு போய் ரெடி பண்றேங்க. நீங்க மாப்பிள்ளை வீடு வந்தாங்கன்னா உட்கார வைங்க, நான் அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க சரி.
என்னப்பா உனக்கு நிறைவா இருக்குதானே? பெரிய மண்டபத்தில் வச்சிருக்கலாம். ஆனால் என்ன பண்றது, நீ கோவிலில் வைக்கணும்னு சொன்னதுனால தான் இந்த மாதிரி கோவில் மண்டபத்திலே கொஞ்சம் சிம்பிளாக பண்ணியிருக்கோம்.
இல்லைண்ணே, இதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே. எப்படியோ எல்லாரும் வந்து சபை நிறைஞ்சு என் பிள்ளைக்கு எல்லாமே நடக்கணும்ண்ணே.
அதெல்லாம் கவலையே படாதப்பா, நம்ம இருக்கோம், நம்ம பார்த்துக்கலாம். சரியா? என்ன மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணியா என்ன? இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
ஆ அப்பயே ஃபோன் பண்ணிட்டேனே, வந்துட்டு இருக்கேன்னு சொன்னாங்க.
யார் அனுப்பி விட்டியா என்ன?
அதெல்லாம் ஒண்ணு வேணா, நாங்க நடந்தே வந்துடுறோன்ட்டாங்க.
ஓ சரிப்பா சரிப்பா சரி, நான் இங்கே தேவையானதெல்லாம் பார்க்குறேன், நீ அங்கே அவங்க எதுவும் வராங்களான்னு போய் பாரு.
ஆ சரிங்கண்ணே. சொந்தம் பந்தம்னா என்னன்னு இப்பதான் தெரியுது. நமக்கு ஒண்ணுன்னு எல்லாரும் ஓடி வராங்க. இதை பார்க்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி சொந்தம் பந்தம் நிறைஞ்சிருக்க வீட்டில் தான் என் பொண்ணை கட்டி கொடுக்கணும். அப்பதான் அவளுக்கு எல்லா சொந்தமும் இருக்கும்.
எனக்கு போட்டு விடுமா?
போட்டு விடணுமா? போட்டு குத்தி விடுவேன் பார்த்துக்க, அதில் கையை வச்சினா. இங்கே தான் அத்தைக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன்ல.
ஏன் நீ போட்டா போட்டு விடுங்க, பையன் ஆசைப்படுறான்ல.
இல்லைம்மா, இவனுக்கு இதெல்லாம் சேராது, எதுவும் போட்டுக்கிட்டு ஒன்று கிடக்க ஒன்று ஆயிப்போச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளோதான், வீட்டில் என்னை தொலைச்சு போடுவார் உங்கள் அண்ணன்.
அம்மா அண்ணன் எங்க? அண்ணனை பார்க்கவே இல்லை வந்ததுல இருந்து.
உங்கள் அண்ணன் தான் இங்கே ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தார், தட்டு தாம்பளத்துக்கு வைக்கணும்னு வாங்கி வச்சுட்டு இப்போ தான் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓடி இருக்காரு. போய் தேய்ச்சி குளிச்சு வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆயிடும்.
அம்மா அம்மா எனக்கு போட்டு விடுமா?
டேய், அத்தைக்கு போட்டுட்டு இருக்கேன்ல.
நீ ஆசைப்பட்டு கேட்கறாள், அந்த பவுடர் மட்டும் போட்டு விடுங்க.
ஆ சரி அம்மா, அத்தைக்கு போட்டு முடிச்சோன்னு உனக்கு வந்து போட்டு விட்றேன்.
மடி என்னம்மா பண்றீங்க?
வேற என்ன பண்ணுவாங்க, என் நாத்தனாருக்கு தான் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் வந்து நில்லுங்க, உங்களுக்கும் ரெண்டு கண்ணத்துலேயும் புசு புசுன்னு ரோஸ் பவுடர் போட்டு விட்றேன்.
தடியாத்தா போதும்மா, நமக்கு இது போதும். பொண்ணுக்கு அலங்காரம் இருந்தா அதுவே போதும்.
அம்மா இதெல்லாம் எனக்கு வேண்டாம்னு சொன்னாலும் அண்ணி கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
அத்தை, நானும் அதை போடுறேன்னா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், லைட்டாக போடுங்க, போட்ட மாதிரியே தெரியக்கூடாதுன்னு. போடுறதே நல்லா அழகா இருக்கணும்னு தெரியறதுக்கு தான். அது வேண்டாம் இது வேண்டாம்னா அப்புறம் எதுக்கு இம்புட்டியும் வாங்கிட்டு வந்தீங்க நீங்க?
தினந்தோறும் அம்மா இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க. ஏதோ இப்பதானே போடுற, போட்டுக்க. ஐயோ ஏங்கம்மா நீங்க வேற. சரிம்மா, நீயும் அவளை கிளப்பி விட்டுட்டு நீயும் போய் சேலையை கட்டி கிளம்பு. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துருவாங்க.
ஆ சரிங்க அத்தை.
என் பேரண்டி இங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு? மேக்கப் போடுது. ஆத்தி மேக்கப் போடுறீங்களா? சரி சரி போடுங்க போடுங்க. அம்மா எனக்கு போட்டு உதவினாங்க, உங்களுக்கு போட்டு உதவா? எனக்கு அப்புறமேட்டுக்கு போடலாம்ப்பா, இப்போ நீங்க போட்டுக்கோங்க சரியா? வாரேன். ஏனி பக்கத்து வீட்டுல இருந்தெல்லாம் வராங்களா என்ன?
ஆ அத்தை காலையிலே போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க, இந்த மாதிரி நிச்சயம் வைக்கிறாங்க எல்லாரும் வந்துருங்கன்னு. நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்துருவாங்க இன்னைக்கு.
ஓ சரி சரி அண்ணி.
வாங்க வேகமா, எல்லாம் வந்துட்டாங்க போல. என்ன எல்லாம் அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க இஞ்சித்தின குரங்கு கணக்கா? வாங்க.
ஏங்க இப்பயும் அவசரம் இல்லைங்க, பாவங்க நம்ம பையன், அவனோட நல்லதுக்காக கொஞ்சமாவது யோசிக்கலாங்க.
மறி கொழுந்து, என்ன கடுப்பை கிளப்பிட்டு இருக்காத, கம்முன்னு உள்ள வந்து சேரு. சும்மா இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். உங்க பேச்சை கேட்டு கட்டி வச்சாலும் காலம் முழுக்க அவன் கண்ணீர் விட்டுட்டு தான் இருக்கணும். அப்படிப்பட்ட ஆள் இந்த புள்ளன்னு நான் சொல்லிட்டேன். இதுக்கும் மேலே நான் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
என்னங்க
இங்க பாரு, அங்க வந்துட்டு சிரிச்சு கலகலன்னு எல்லாத்துக்கிட்டையும் பேசுறீங்க. அதை விட்டுட்டு உம்முன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு 3 பேர் இருந்தீங்க அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். முக்கியமா உனக்கு தான்டா சொல்றேன், அங்க வந்து மூஞ்ச முகத்தை நீட்டிக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. அப்பா உனக்கு எல்லாம் நல்லது மட்டும்தான் செய்வேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அப்புறமேட்டுக்கு என்னை கடுப்பேத்திக்கிட்டு இருக்காம வா.
அதான் நான் வரேன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு திட்டிட்டு இருக்கீங்க? வரேன் போங்க.
பாத்தியா உன் பையன் எவ்வளவு திமிரா பேசுறான்னு? வாரேன் போங்கலாமா.
வருவாங்க.
பாரு, இப்ப சொல்றதுதான், அங்க வந்து இந்த வித்யாவை பத்தியோ இல்ல வேற எதுவும் பத்தியோ அங்க பேசவே கூடாது சொல்லிட்டேன். வந்தீங்களா வாயை மூடிட்டு 3 பேரும் சிரிச்ச முகத்தோட நின்னீங்களா நிச்சயம் முடிச்சோடனே வீட்டுக்கு கிளம்பணுமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன். அப்ப நான் செத்து என் படத்துக்கு நீங்க எல்லாம் மாலை தான் மாட்டணும். சமந்தி, அடடே வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். போன்லயே தான் எல்லாமே பேசணும், நேர்ல கூட பேசுறதுக்கு டைம் இல்ல. ஆனா சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீங்க இவ்வளவு தூரம் செய்வீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதுல என்னங்க இருக்கு? ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வாழ்க்கை கொடுக்கறதுல நாங்க என்ன குறைஞ்சா போயிட போறோம்? அதெல்லாம் எந்த இதுவும் இல்ல, பிரச்சனையும் இல்ல, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பெரிய மனசோடு நீங்க பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். உங்க வீட்டுக்கு என் பொண்ணு வரப்போறான்னு நினைச்சா இன்னும் அதை விட பெரிய ஆனந்தம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. ஏங்க, கையில் இனிமே உங்க பொண்ணு மட்டும் கிடையாது, எங்க வீட்டு பொண்ணு தான், சரிங்களா?
சமந்தி வாங்க. வாங்கப்பா வாங்க.
மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோங்க. நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்க தானே?
எல்லாரும் நல்லா இருக்கோம். என்னடா இன்ன வரைக்கும் ஆளை காணுமேன்னு ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏங்க ஆம்பளைங்க நம்ம எந்திரிச்சோமா குளிச்சோமா சட்டையை போட்டோமா வந்தோமான்னு இருப்போம். அவங்க அப்படியே சீவி சிங்காரிச்சு எல்லாம் வரணும் இல்லைங்களா? சரி சரிங்க. பொண்ணு அவங்களாம் எங்க இருக்காங்க? பொண்ணு உள்ள ரெடி ஆகிட்டு இருக்கா, வாங்க.
உங்க அப்பாரை பத்தி உனக்கே நல்லா தெரியும். அவர் ஒரு முடிவு எடுத்தா எடுத்ததுதான். நம்ம சொல்ற பேச்ச கேட்க மாட்டாரு. நீ ஒன்றும் பண்ண முடியாது. உன் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடி நட போட்டோம். நீ வா போலாம்.
டே அண்ணா, சோகமா மூஞ்ச வச்சுக்காதடா. இப்போ என்ன ஆகிப்போச்சு? நிச்சயம் தானே. எத்தனையோ பேர் வீட்டில் நிச்சயம் ஆகி கல்யாணம் நடக்காம போயிருக்கு. ஏன் தாலி கட்டுற நேரத்தில் கூட கல்யாணம் நடக்காம போயிருக்கு. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும், கவலைப்படாம வா.
ஏய் நீ வேற கடுப்பேத்தாத, நானே பயத்துல இருக்கேன்.
இங்கே பாரு, நான் இருக்கேல, எனக்கு கருணாக்கு உனக்கே தெரியும்ல, சொன்னா பொழிக்கும்னு. கல்யாணம் நடக்காதுடா, வாடா.
ஏய் நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்காதடி, கம்முனு இரு.
இங்கே பாரு, கல்யாணத்தை நான் நிறுத்துறேன், எனக்கு என்ன செய்வ அதை சொல்லு.
எது எதுல எல்லாம் லஞ்சம் கேட்கணுன்ற ஒரு இது இல்லாம போச்சு இல்ல உனக்கு?
நீ மட்டும் எனக்கு எதுனாலும் லஞ்சம் கேட்குறல்ல, அந்த மாதிரி தான் கல்யாணத்தை நான் நிறுத்தினா நீ எனக்கு என்ன பண்ணுவ சொல்லு, நீ சொல்லு.
ஏய் உண்மையா வழி சொல்ற?
ஆமாண்டா, கல்யாணத்தை நான் நிறுத்துறேன், நீ என்ன சொல்ற?
நிறுத்துனா சந்தோஷம்தான், நிறுத்துனா என்ன வேணாலும் செய்யலாம் தான்.
ஏய் சொல்லு, நீ எனக்கு என்ன பண்ணுவ?
உனக்கு என்ன வேணும் அதை நான் செய்யறேன்.
அப்ப எனக்கு ஒரு பவுன் செயின் வேணும், பரவாயில்லையா?
ஒரு பவுன் என்ன 10 பவுனே செய்யறேன், போதுமா?
அப்ப ஓகே விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் என்ன பண்ண போற?
அதெல்லாம் சஸ்பென்ஸ், சொல்ல முடியாது. சொன்னா சஸ்பென்ஸ் வெளியே வந்துடும்.
இந்த பேக்கு வேற நேரங்கட்ட நேரத்துல காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஐயோ இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே.
நான் போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரியா? ஏண்டி இந்த பேண்ட் சட்டையோடையவா? இதுக்கென்னம்மா நல்லா தானே இருக்கு. ஆமா ஆமா, பெரிய இடத்து நிச்சயம், அங்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க. நீ இப்படி பேண்ட் சட்டையோட போவிய? நல்லா ஒரு சேலை எதுவும் கட்டிட்டு போகலாம். சேலையா?
வித்யா, இந்த திருவிழா முடியறதுக்குள்ள நீ சாரி கட்டியே தீருவ. சேலை கட்டுனேன்னு வச்சுக்கோவே, என்னை ஏத்துக்கிட்டதா அர்த்தம்.
என்னடி அப்படியே நின்னுகிட்டு இருக்க? இதுல ஏதோ ஒரு சேலை எடுத்து கட்டிட்டு போ. நீ சேலை கட்டி மட்டும் என்ன ஆக போகுது? ஏய் என்னடி அப்படியே திகச்சு போய் நின்னுகிட்டு இருக்கவ? சேலையை கட்டிட்டு போ. சரிம்மா சரி. விசேஷத்துக்கு நிறைய பேர் வருவாங்க, பையனை பெற்றவங்களும் வருவாங்க. இவளை பார்த்தாவது சேலை கட்டியிருக்க நினச்சாவது யாராவது பொண்ணு கேட்டு வந்தால் பரவாயில்ல. பார்ப்போம் இவ தலையில கடவுள் என்னத்தை எழுதியிருக்காருன்னு.
அறியாத வயசுல தெரியாம தப்பு பண்ணிட்டு இன்னைக்கு பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியல. பிள்ளைங்க பிறந்ததுலேருந்து வளர்ற வரைக்கும் எது நல்லது எது கெட்டதுன்னு பெற்றவங்க சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நம்ம பாட்டுக்கு உழைப்பு உழைப்பு காசு தான் முக்கியம்னு காசு பின்னாடி ஓடுறோம். பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி போகுது என்ன பண்ணுதுங்கன்னு தெரியாமல் ஃபோனை கையில் கொடுத்துட்டு போயிடுறோம்.
அதுக்கப்புறம்.
பிள்ளைங்க வாழ்க்கையை சீரழிஞ்சு நிற்கும் போது தான் நம்ம பண்ணின தப்பு என்னன்னே புரியுது. ஒரு வயசுக்கு மேலே வந்துட்டாலே பிள்ளைங்க கையில் ஃபோனை கொடுக்கறதுக்கு முன்னாடி 10 தடவை யோசிக்கணும். பெற்றவங்க காசு பணத்தை மட்டும் யோசிக்கக்கூடாது. அதனால பிள்ளையோட வாழ்க்கை எங்கேயும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு அதையும் யோசிச்சு வழி பண்ணணும். வீட்டிலேருந்து வரும்போது எம்புட்டு அழகா இருந்தேன். மூஞ்செல்லாம் கருவடைஞ்சு போச்சு. குளிக்கவும் இல்லை, பாண்ட மாதிரி ஒரே துணியை போட்டுக்கிட்டு. ஐயோ கடவுளே, வெளியேயும் போக முடியல, வெளியே வெளிச்சத்தை கூட கண்ணால பார்க்க முடியல. இப்படி ரூமுக்குள்ளேயே அடைச்சி வைக்கிறாங்க. அப்படி இல்லையா வேலை பார்க்கணும்னு வெளியே இழுத்துட்டு போய் வச்சு புல்லு புடுங்கன்றாங்க, கக்கூச கழுவுன்றாங்க. ஐயோ கடவுளே, என் வாழ்க்கையில நான் எப்படி இருந்தேன், என் நிலைமை இப்படி ஆயிப்போச்சு. என் தங்கச்சி பிள்ளைங்களெல்லாம் அதிகாரம் பண்ணிக்கிட்டு வேலை வாங்கிட்டு இருந்தேன். அதுங்களுக்கு நல்ல சோறு போடாம பழைய கஞ்சியை எடுத்து ஊத்துவேன். அது 3 நாள் 4 நாள் பழசான கஞ்சியை கூட எடுத்து ஊத்துவேன். இன்னைக்கு என் நிலைமை அந்த கஞ்சியெல்லாம் குடிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. ஐயோ ஆண்டவா. நன்மை ஒன்று செய்தீர்கள் நன்மை வந்தது, தீமை ஒன்று செய்தீர்கள் தீமை வந்தது. திமிரா? ஏய் என்ன இங்க பாருங்க, இப்ப எதுக்கு என்னை பார்த்து பாட்டு பண்ணீங்க? ஏய் ஏன் வாயி நான் பாடுறேன், உனக்கு என்னடி? உனக்கு என்ன? எதுக்கு நீங்க எனக்கு ஏத்த மாதிரி பாடுறீங்க? அடியாத்தி, அப்ப நீ என்ன கெட்டது பண்ணியா? சொல்லுடி, சொல்லு. இவகிட்ட எல்லாம் வாய் கொடுப்பாங்களா மனுஷன்? போயும் போயும் வேற யாரையாவது உள்ள விட்டுருந்தா கூட பரவாயில்ல, இந்த முகக்கட்டையே பார்க்கவும் முடியல. கிழட்டு கிளவி கையடிச்சுக்கிட்டு திரியிறா. இங்க பாருங்க, என் பேரு தங்கம். இந்த ஏய் ஓயின்னு சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். நீ தங்கமா இரு, இல்ல தகர டப்பாவா கூட இரு. முதல்ல மூடிக்கிட்டு இங்க இரு. இங்க வா. என்னது மூடிக்கிட்டு இரா? இங்க பாருங்க, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுனீங்க அப்புறம் அவ்வளவுதான். இதை விட இதான் நான் பேசுவேன். என்ன ஆத்தாடி, இன்னைக்கு என்ன ஒண்ணு காத்திருக்கான்னு தெரியலையே. என்னடி என்ன? இங்க பாருங்க, நான் ஒன்றும் பேசல. தங்கம்னு பேர் சொல்லி கூப்பிடுங்க. சும்மா ஏய் ஓயின்னு ஏதோ உங்க வீட்டுல நான் மாடா மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். இங்க பாருடி, ஏன் வாயி, நான் அப்படிதான் பேசுவேன். என்கிட்ட இந்த திமிரு பேச்செல்லாம் பேசுனேன்னு வச்சுக்க அரைஞ்சு போடுவேன். கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, வந்து அழுத்தி விடுவா. பாருங்க, அதெல்லாம் என்னால முடியாது பாத்துக்கோங்க. ஏய் வந்து அழுத்துறியா இல்ல ஒரே தான் உன்னை அழுத்திரவா? பாருங்க, நீங்க இப்படி பேசுறதுக்கெல்லாம் நான் பயப்படுவேன்னு நினைச்சுக்காதீங்க. அடியாத மாடு படியாது. இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? அமுத்தி விடணும் அவ்வளவுதானே. உக்காருங்க, அமுத்தி விடுறேன். பெருசா வந்து தொலை.
இவள எந்த ஊர் காட்டு சிரிக்கியோ, இவளுக்கெல்லாம் அடி பணிஞ்சு போறதா இருக்கு என் நிலைமை. ஏய் வாடி, நின்னுகிட்டே அமுத்திருவியா? உக்காடி. ஏடி என் வாயவே பாத்துக்கிட்டு இருக்க, அமுத்தடி வெண்ணம் அவளே. ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், இன்னைக்கு எப்படி ஆகி போச்சு. இவ கிட்ட கேட்டுக்கல, இவ காலில நான் பிடிக்கிற மாதிரி. ஐயோ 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 ஆண்டவா. எருமைங்களா?
பெரியம்மா.
ஏண்டி பெரிய எருமை மாடு வந்துருச்சு, அந்த குட்டி குரங்கு என்னடி பண்ணுது? ஏ பூமாரி வா, பெரியம்மா கூப்பிடுறாங்க. ஏண்டி உங்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை வாடி வாடின்னு கூப்பிட்டா வர மாட்டீங்க. எருமை மாடு பன்னி பிசாசுன்னு கூப்பிட்டாதான் வருவீங்களாடி?
இல்லை பெரியம்மா, நீங்கள் தான் மேலே இருக்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வைக்கணும். நீங்கள் அதான் கழுவிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா, கழுவி சுத்தம் பண்ணி கிழிச்ச. ஏடி குட்டி குரங்கு, நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருந்த என்ன வரைக்கும்? பெரியம்மா, பீரோல இருக்க துணியெல்லாம் எடுத்து நீங்க தானே கீழே போட்டீங்க மடிச்சு வைக்கணும்னு, அத்தான் மடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஊனா அதுக்கு இதுக்குன்னு வாயிலேயே சவுடால் விட்டுக்கிட்டு திரிங்கடி. இங்க வாங்கடி, தலை வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது, அமுத்தி விடுங்கடி. எக்கா, இந்த பெரியம்மா சும்மாவே தானே இருக்காங்க, நம்ம தான் எல்லா வேலையும் பாக்குறோம், நம்மளையே அதை பண்ணு இதை பண்ணுன்றாங்க, அப்புறம் இதுக்கும் திட்டுறாங்க அதுக்கும் திட்டுறாங்க. இதுவே நமக்கு கையை காலு வலிக்குது தானே ராத்திரி ஆனா நமக்கு அமுத்தி விடுவாங்களா அவங்க?
ஏய் பூமாரி, பெரியம்மா பற்றி உனக்கே தெரியும். அந்த இருட்டு ரூமில் போட்டு அடிச்சு வச்சு அடிப்பாங்கடி, வாயை மூடிக்கிட்டு இரு.
ஏண்டி ரெண்டு பேத்துக்கு வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா இல்ல வரீங்களா?
வரேன் பெரியம்மா.
ஏ குட்டி குரங்கு, நீ கையை அமுத்தி விடு. ஏய் பெரிய எருமை, நீ கால் அமுத்தி விடு வா. அடடடடா, என்ன சுகம் அம்மா, ஐயோ அடி என்ன வலி. அப்படிதாண்டி. ஏ குட்டி குரங்கு நல்லா அழுத்துடி. என்னடி சோத்துக்கு சத்தம் மாதிரி அழுத்திக்கிட்டு இருக்கிறவ?
நல்லா தான் பெரியம்மா அழுத்துறேன்.
அடடடடா, என் தங்கச்சிக்காரு பண்ணின உருப்படியான வேலை இந்த 3 தண்ட சோறுங்களை பெத்து போட்டது தான். மூணும் நமக்கு சொல்கிற மாதிரி செய்யுதுங்கப்பா, அடிமை மாதிரி. இந்த 3 அடிமைங்க இருக்க வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. கையடி எருமை. கைய நல்லா பூ மாதிரி அமுத்தி விடுவியா, அதை விட்டுப்புட்டு அப்படியே நறுக்குன்னு பிடிச்சி அழுத்துறியா? அடிச்சேன்னு வையே. ஏண்டி ஒரு தீ தெரியாம அழுத்துறதுக்கும் தெரிஞ்சு அழுத்துறதுக்கும் கூட மாடி எனக்கெல்லாம் வித்தியாசம் தெரியாது. ஏ குட்டி குரங்கு, ஜாடியில போட்டு அடைச்சு வச்சிருவேன் பாத்துக்க.
பெரியம்மா பெரியம்மா மன்னிச்சிருங்க பெரியம்மா, நீ ஏதோ தெரியாம பண்ணிட்ட பெரியம்மா, மன்னிச்சிருங்க பெரியம்மா.
இங்க பாரு, இன்னைக்கு ராத்திரி முழுக்க நீ தூங்கவே கூடாது. அங்க போய் வெயிலையே காஞ்சுக்கிட்டு முட்டி போட்டுக்கிட்டு இருக்கணும், சரியா? கைய மேல தூக்கிக்கிட்டு.
பெரியம்மா பாவம் பெரியம்மா, அவ சின்ன பிள்ளை பெரியம்மா.
இது சின்ன பிள்ளையா? அசந்தா 10 வீட்டுக்கு வெடி வச்சுட்டு வந்துடும். இது சின்ன பிள்ளையா?
இங்க யாருடி, நீ ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த நீ அவ கூட போய் சேர்ந்து முட்டி போட வேண்டியதான். ஏ குட்டி குரங்கு, போய் முட்டி போடு. ஏ எரும மாடு, வந்து காலமுக்கு.
ஏண்டி அறிவு கெட்டவளே, காலை புடிச்சு அமுக்கடினா காலை கடிக்கிறியா? கண்ணு ரெண்டையும் தோண்டி போடுவேன் பாத்துக்க. ஐயோ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். தெரியாம பண்ற மொகர கட்டைய பாரு, மொகர கட்டைய. எருமை, உனக்கு காலமுக்க கூட முடியல, நீ எல்லாம் எப்படி வீட்டையே நிர்வாகிச்சிருப்ப? ஏடி ஐயோ, ஐயோ, வலிக்குது, வலிக்குது, வலிக்குது. ஐயோ, விடுங்க, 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 முடி வலிக்குதுங்க. ஐயோ, முடி வலிக்குது, விடுங்க, விடுங்க. யாரு கீழே உக்காந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த பகல் கனவு காண்றது, இந்த ஆணி புடுங்குற வேலையெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது, சரியா? போய் அந்த கக்கூசை கழுவு. அதுவும் இல்லாம இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல வாடை நம்ம வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுவோம். செக் பண்ற நேரத்துல ஏதாவது ஒண்ணு குண்டக்க மண்டக்க இருந்துச்சு, அப்புறம் ரெண்டு பத்தி பொழந்து கட்டும். ஒழுங்கு மரியாதையா போய் தொடச்சி எடு.
கழுவு
கழுவு, தண்ணி கூட இல்லைங்க, எப்படிங்க பண்ண முடியும்? வாய்க்கிலேயே வக்கனையே பேசுறல, நாக்கால க்ளீன் பண்ணு போடி.